இரண்டு வாகனங்கள் நேருக்கு நேர் மோதி விபத்து, நான்கு பேர் உயிரிழப்பு. மலேசியாவிலிருந்து ஆன்மீக சுற்றுலாவிற்கு வந்தவர்கள் ராமேஸ்வரம் சென்றுவிட்டு டெம்போ டிராவலர் வேனில் திருச்சியை நோக்கி செல்லும்போது தேவகோட்டை அருகே மார்ச்சம்பட்டி மணிமுத்தாறு மேம்பாலம் அருகே வரும்போது தஞ்சாவூர் காந்தி நகரைச் சேர்ந்தவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு குடும்பத்துடன் காரில் சென்றபோது கார் டயர் வெடித்து எதிரே வந்த வேன் மீது நேருக்கு நேர் மோதி விபத்துக்கு உள்ளானது. இதில் காரில் வந்த பவுல் டேனியல், மைக்கேல் மற்றும் இரு சிறுமிகள் உட்பட நான்கு பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் வேனில் வந்த ஓட்டுநர் உட்பட பதிமூணு பேர் காயமடைந்தனர். சம்பவம் அறிந்து வந்த தேவகோட்டை காவல்துறையினர் காயமடைந்தவர்களை மீட்டு தேவகோட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தும் உடற்கூறு ஆய்வுக்காக இறந்தவர்களின் உடலை மீட்டு தேவகோட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்து காவல் நிலையம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த விபத்தில் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த நான்கு பேர் உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது.
அண்ணே வாணே வாணே அண்ணே இடம் இருக்கு வாணே. ஓட்டியா வண்டி வந்துருக்கு ஓட்டிட்டு இருக்க. நான் அங்கிருந்து உங்களுக்கே கால் பண்ணியிருப்பேன். இங்கிருந்து ஆம்புலன்ஸ் எத்தனை ஆம்புலன்ஸ் எப்படி ரொம்ப ரொம்ப அடியா? ம்.